இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தை நம்மகிட்ட பேசுறது வந்து யோவேல் ஒன்று பத்தொன்பது, ஒரு அழகான ஒரு வார்த்தை. கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் என்கிற விதமாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்றாவது அதிகாரம் முழுவதுமாக இந்த பாடுகள், உபத்திரங்கள், அதை எதனால் நம்முடைய வாழ்க்கையில் வருகிறது, அதை நம்ம எப்படி மேற்கொள்ளணும் என்கிற விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பத்தொன்பதாம் வசனத்தில் கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பட்சத்தில் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் நமக்கு தெரிவிக்கப்படும். நமக்கு வருகிற காரியத்தை எப்படி நம்ம மேற்கொள்ளணும் நமக்கு தெரிவிக்கப்படும். நம்ம வாழ்க்கை வழிமுறைகள், நம்ம நடக்க வேண்டிய பாதைகள், பேச வேண்டிய பேச்சுகள், கேட்க வேண்டிய வார்த்தைகள் நம்மளுக்கு போதிக்கப்படும். ஒன்றே ஒன்று தான், கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். நம்ம நினைக்கலாம், நம்மளும் கர்த்தருக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிட்டா அவங்க கேட்பாங்களா? அவங்க கேட்டு அதற்கான பதில் நம்மளுடைய வாழ்க்கையில வார்த்தையாய் தருவாங்களா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாக இருக்கிறார் என்கிற விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் நல்லவன், இவன் எனக்கு கீழ்ப்படிந்து வாழ்றான், அதனால இவன் சொன்னா நான் கேட்பேன், இவன் கூப்பிட்டா நான் கேட்பேங்கிற விதமாக சொல்லப்படலை. கூப்பிடுகிற யாவருக்கும், உங்களுக்கு ஒரு தேவையா கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அந்த காரியத்துல அவர் இடைபடுவார். அவர் இடைப்படும் பட்சத்தில் அந்த காரியத்தில் நீங்க என்ன செய்யணும் உங்களுக்கு சொல்லித் தருவார். நிச்சயமாக அதற்கான பதிலை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வருவார். நீங்க கூப்பிடுங்க. God bless. Amen.